இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. ராமநாதபுரத்தில் பொதுமக்களின் பொழுதுபோக்கு அம்சமான பாகுபலி தர்பார் பொருட்காட்சி துவக்கம். ராமநாதபுரம் மகர் நோன்பு பொட்டலில் பாகுபலி தர்பார் பொருட்காட்சி பிரமாண்டமாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பொருட்காட்சியில் வீட்டு உபயோகப் பொருட்கள், பெரியோர் சிறியோர் என அனைவரும் பயன்படுத்தும் வகையில் விதவிதமான ராட்டினங்கள், ஜெயிண்ட் வீல், கொலம்பஸ் ராட்டினம், டிஸ்கோ ராட்டினம், ஹெலிகாப்டர் ராட்டினம், டிராகன் ராட்டினம், ஜம்பிங் பலூன், யானை, கார், பைக், படகு சவாரி, 3D show, திகிலூட்டும் பேய் வீடு போன்ற எண்ணற்ற பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்துள்ளது. மேலும் பாப்கார்ன், பஞ்சு மிட்டாய், பேல்பூரி, சோலாபூரி, டெல்லி அப்பளம், உருளைக்கிழங்கு ஸ்டிக் ரோல், மிளகாய் பஜ்ஜி, காலிஃப்ளவர் 65, ஜில் ஜில் ஜிகர்தண்டா போன்ற தின்பண்டங்கள் நிறைந்துள்ளது. இந்த பொருட்காட்சியை மாவட்ட செயலாளர் மற்றும் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினருமான காதர்பாட்சா முத்துராமலிங்கம் மக்கள் பார்வைக்கு திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி பிரமாண்டமான பாகுபலி தர்பார் பொருட்காட்சியை துவக்கி வைத்தார். அவருடன் நகர்மன்ற தலைவர் கார்மேகம், நகர்மன்ற துணைத் தலைவர் பிரவீன் தங்கம், பொருட்காட்சி உரிமையாளர் உதயகுமார் அவர்களை வரவேற்று பொன்னாடை போர்த்தினர். முதல் நாள் அன்று காத்திருந்து பொதுமக்கள் பாகுபலி தர்பார் பொருட்காட்சியை கண்டுகளித்தனர். வணக்கம்.
அண்ணா, இந்த கண்காட்சி பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
பயப்படாம வா.
போயிருமா? வீட்டுக்கு போயிருமா? கிடைக்கலன்னா போயிடுவோம்.
அப்படி இடிக்காம பின்னாடி வந்துருங்க.
உன் விசுவாசத்தை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. உன் நாள்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.